சின்ன பொண்ணு, நேத்து உனக்கு என் மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை நடந்தா சின்ன பொண்ணு?
ஏன் உமா?
இல்ல, சின்ன பொண்ணுகிட்ட பேசாதன்னு வந்து சொன்னா அதான் கேட்டேன்.
ஒரு விஷயம் நடந்து நான் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். இந்த அண்ணனுக்கு இது என்ன வேலை என்கிட்ட பேசப்படாதுன்னு சொல்லதுக்கு?
ஆமா, திடீர்னு வந்து சின்ன பொண்ணுகிட்ட பேசாதேன்னு சொன்னானா எனக்கே டவுட் ஆயிட்டு.
நீ எதுக்கு பேசப்படாதுன்னு கேட்க வேண்டியதுதானே?
நீ ஏதோ உங்க வீட்ல இருந்து பண்டத்தை களவாண்டு தின்னுட்டியா, உன் மாமியாரு ரோட்ல இருந்து ஏசி நடந்துன்னு சொன்னான்.
இது நல்லா இருக்க.
ஆ, அவ அவளுக்கு வீட்ல இருந்து பண்டத்தை களவாண்டு தின்னா அதுக்கு என்ன? அவன் மாமியாரு புதுசாவே ஏசிடடாக்கு. அதைத்தான் நானும் யோசிச்சேன், இவன் என்ன திடீர்னு வந்து இப்படி சொல்லியானேன்னு. என்ன விஷயம் சின்ன பொண்ணு?
ஏன் உமா, இப்போ நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கியான், நமக்கு இன்னைக்கு இறுதி பிரச்சாரம், உடனே உங்கள் மூஞ்செல்லாம் மூட் அவுட் ஆயிரும். எல்லாம் முடியட்டு அதுக்கப்புறம் சொல்ல என்ன, அது ஒரு விஷயமே கிடையாது, டம்மி.
சரி. ம்,
சின்ன பொண்ணு,
ஏக்கா நீங்கள் என்ன ரெடி ஆகலையா?
சின்ன பொண்ணு எல்லாம் கரெக்டா இருக்கம்ல?
ஏக்கா எல்லாம் கரெக்டாக இருக்குங்க, இதில் என்னக்கா மிஸ்டேக் நடக்க போகுது? நாங்கெல்லாம் இருக்கதானே செய்யும்.
சின்ன பொண்ணு பயமா இருக்கு, பார்வதி நம்மள கடத்துற அளவுக்கு போயிட்டு இனி ஏதாவது பிரச்சனை பண்ணுமா?
அவ பிரச்சனை பண்ணிடுவாளாக்கும் மெண்டலு. அவ இங்கே வருவாளானே டவுட்டுக்கு. அவள் என்ன கட் அவுட் அடிக்கலை, பேனர் அடிக்கலை, ஒன்றுமே அடிக்கலை, எப்படி வந்து இங்கே பேசுவா? முதல்ல நீங்கள் பேசி முடிங்க, அவள் வந்தா வரட்டு, வரா வழியா பாட்டு.
என் மாப்பிள்ளை இருக்காருல, எனக்கு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிட்டு இருக்காரு சின்ன பொண்ணு. நீ எதுல எழுதி வச்சு படி, இல்லைன்னா நீ படிச்சுக்கிடவே மாட்டான்னு சொல்லியாரு பத்துக்க. நான் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தேன், அங்க வந்து அப்படியே ஒப்பிச்சிட்டேன்னா சந்தோஷம் தான்.
ஏக்கா ஒன்றும் இல்லை, அந்த கூட்டத்தை கண்டவொடனே நமக்கே ஃப்ளோவாக வந்துருங்க. ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா மெயினாக நீங்கள் பேச வேண்டியது நம்ம ஊரில் தண்ணி பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுவீங்கன்னு பேசுங்க. ரோடு சரி கிடையாது, அதை பற்றி பேசுங்க. நம்ம ஊரில் மீன் கடை சரியில்லை, அதை பற்றி பேசுங்க.
ஃப்ரீ சாப்பாடு, ஃப்ரீ சாப்பாடு.
என்ன ஃப்ரீ? என்ன ஃப்ரீ? நாலு முடி.
இந்த கோயிலெல்லாம் சாப்பாடு போடுவான்னு சொன்னால சின்ன பொண்ணு, மூணு நேரமும் ஃப்ரீ ஆட்டு.
ஏக்க இது முதலமைச்சர் போட்டி ஒன்றும் இல்லை நம்ம மனு வைக்கிறதுக்கு. இவிய வெறும் பஞ்சாயத்து அளவு எலெக்ஷனுக்கு தான் நிற்காவ. நம்ம இப்படி சொன்னோன்னு வச்சுடுங்களாம், நம்ம எல்லாரும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் டொனேஷன் கொடுக்கணும். பரவாயில்லையா? டொனேஷன் கொடுக்க நீங்கள் ரெடியா?
ஆ, டொனேஷன் கொடுக்காவ, டொனேஷன். உள்ள பருப்பு கறியோ ரசத்தையோ வச்சு ஒரு உருளைக்கிழங்கு பறிச்சு போட்டா என் மாப்பிள்ளை உம்முன்னு ஒரு பாட்டு தின்னுட்டு போறா. எனக்கு இல்லாம வந்துட்டா அழக கேப்பா டொனேஷன். பாட்டீங்க, சும்மா போட்டாவனா போட சொல்லு, நாங்க வந்து தின்னுட்டு போவோம். இங்க டொனேஷன் கொடுக்காவ, டொனேஷன். பே.
நாலு முடி.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் போய் துணியெல்லாம் மாத்திட்டு ரெடியா வாரேன். நீங்களும் அந்த ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க. எனக்கு கொஞ்சம் பயமா இருந்ததுன்னா நான் ஒன்ன பாப்பேன், நீ ஏதாவது பாயிண்ட் எடுத்து விட்டுருன்னா சின்ன பொண்ணு.
ஏக்க இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் நடக்க போகும்னு ஊர் தலைவர் சொன்னாருக்க. போன தடவை நான் தனியாக இறுதி பிரச்சாரம் பண்ணேன், அந்த வயலட்டு மேடம் தனியாக இறுதி பிரச்சாரம் பண்ணனா. இந்த தடவை அப்படி இல்லையா, நீங்கள் கொஞ்ச நேரம் பேசி முடிச்சோன்னா அவளும் கொஞ்ச நேரம் பேசி முடிச்சோன்னா ரெண்டு பேரையுமே சேர்த்து ஸ்டேஜில் விட்டு ரெண்டு பேரும் பட்டிமன்றம் மாதிரி வாக்குவாதம் பண்ணணுமா?
அப்படியா?
ஆமாக்கா, அவள் ஏதாவது சொன்னான்னு வச்சுருங்களா, நீங்கள் அதுக்கு எதிர்த்து வேற ஏதாவது சொல்லணும். அப்படி ரெண்டு பேரில் யாரெல்லாம் நல்லா சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடுவாவ. புரியுவா?
புரிய சின்ன பொண்ணு. எப்படியோ நான் துணியை மாத்திட்டு வாரேன், பேசுவோம். இனி என்ன செய்ய?
மங்காத்தா.
மானங்கிட்டவே கடந்துக்கிட மாட்டேங்க.
இங்க என்னடி செஞ்சுட்டு இருக்க? யார் ஆயாச்சி?
எல்லாரும் வந்தாச்சா?
இல்ல.
உன் மூணு எல்லாம் வந்துட்டாள்வளா?
இல்ல, இனிதான் வருவாவ.
அவள போன் போட்டு முதல்ல கூப்பிடு. என்ன அஞ்சு நிமிஷம் ஆகுமான கிளம்புறதுக்கு வந்துருவானே. என் உயிர் எடுக்கிறதுக்கு பாங்க.
பஞ்சாயத்து தலைவி ஆகணும்னு ஆசைப்பட்ட மட்டும் காணாது, பஞ்சுவாலிட்டி இருக்கணும் சரியா?
எங்க போய் இங்கிலீஷ படிச்சுட்டாம்ல, பஞ்சுவாளாமா பஞ்சுவாளு பாங்க.
இல்லாட்டி நீ ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா? சுய புத்தியும் கிடையாது சொல் புத்தியும் கிடையாதுன்னு சொல்லுவாவ.
என்ன அந்த அக்காலே டென்ஷன்ல இருக்காவ, நீங்க வேற வந்து நோய் நோயின்னு வைக்காதீங்கண்ணே, போங்கண்ணே.
என்ன சிரிக்கான்?
இல்லம்மா, அவளை விட டென்ஷன்ல நான் தான் இருக்கேன். டென்ஷன்ல தான் என்ன பண்ண தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு ஓடி கிடக்கேன் பாத்துக்க. என்ன பேசனே தெரியல சின்ன பொண்ணு. கடவுளே, இவன் ஒழுங்கா பிரச்சாரம் பண்ணிடணும். அப்பதான் நீங்க நிம்மதியாவே உறங்குவேன். நாளைக்கு எப்படியும் உறக்கமே கிடையாது.
ஏன் உறக்கம் கிடையாது?
என் மங்குனி நாளை கழிச்சு ரிசல்ட் சொல்லுவாவில்ல, அப்புறம் எப்படி நாளைக்கு நைட் தான் உறங்குவேன்?
ஆமால, அப்ப நானும் உறங்க மாட்டேனே கடவுளே.
ஏக்கா அதெல்லாம் பிறகு யோசிக்கலாம், போங்கக்க, போய் கிளம்புங்க. பார்வதி வந்து ஃபர்ஸ்டே கிளம்பி வந்து நின்றாம.
ஆ சரி சரி, போறேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா சாரி தானே கிட்ட போறிய?
சீ, அப்ப
நீ இப்ப என்ன சொன்னா?
ஒண்ணுமே சொல்லல.
ஏதோ வாய்க்குள்ள வச்சு முணங்கின மாதிரி இருந்து சீ ஷோ ஷேன்னு.
இல்ல மங்காத்தா, சாரியா கிட்ட போறீங்கன்னு கேட்டோம்னா எஸ் அப்படி சொன்னேன்.
நீ சொல்லுவா, நீ சொல்லுவாளா, நீ என்ன உனக்கு என்ன, நீ சொல்லுவாளா?
இப்படியே பேசிட்டு நில்லுங்க. அந்த பிரச்சாரம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போட்டு.
இல்ல இல்ல நான் போறேன் போறேன் கிளம்ப போறேன்.
அவ எப்பவுமே இப்படிதாம்மா, மிந்தி இருந்தே இப்படிதான். உங்களை மாதிரி டைமுக்கு கிளம்பி ஒரு இடத்துக்கு போனோம் அப்படி எதுவுமே கிடையாது. சரியான முட்டா பொம்பளை.
சரிண்ணே நீங்க போங்கண்ணே.
இல்லம்மா, அவளுக்கு இந்த ஒரு அறிவே கிடையாது. கொஞ்சம் சொல்லி எடுத்து கொடுங்கண்ணே, கொஞ்சம் அறிவோடி இருங்க, மாப்பிள்ளையெல்லாம் எப்படி மதிக்கணும்னு எங்களை பார்த்து படிச்சுக்கணுங்கன்னு உங்களை எல்லாம் காட்டி கொடுங்க.
என்ன சும்மா இருங்க, போங்கண்ணே.
எங்க இழுவைய பார்த்து படிக்கணும், மாப்பிள்ளையை எப்படி நடத்தணும் எப்படி கவனிக்கணும். நாலு முடி
என் பொண்டாட்டியை பார்த்து படிக்கணும், எப்படி மாப்பிள்ளையை நடத்தப்படாதுன்னு. அவள் ஒரு பொம்பளையா.
ஹலோ, என்ன ம் எலெக்ஷன் முடியட்டு.
நான் கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்கா. பார்வதி அக்கா வந்துட்டாவளா, அவில யாரோ கடத்தி வச்சிருந்தாவன்னு ஊர் ஃபுல்லா பரவி இருந்து.
வந்தாச்சு நேத்தே, பொண்ணை கொண்டு வந்துட்டாவ நேத்தே.
அவளை யாராவது கடத்த முடியுமா பார்வதிய? அவளே அவளே கடத்திட்டு வந்து போல ஒரு பில்டப்ப காட்டி சீரை போட்டுக்கிட்டு எங்கேயோ ஒரு காட்டு பகுதியில போய் கிடந்திருக்கா. அப்படியா?
ஆமா,
பார்வதிக்கு தனியாவே இதெல்லாம் பண்ணாவ? இல்ல. அப்ப யாரு உதவி பண்ணது? உன் ஆளுக்கு ஆளு. ஆளுக்கு ஆளுன்னா புரியலக்கு. எம்மா எனக்கு ஒண்ணு தெரியாது. சின்ன பொண்ணு நாலு மணி என்ன சொல்லிட்டு போகுது சின்ன பொண்ணு? எனக்கு ஆளுக்கு ஆளுன்னா யாரு?
உன் ஆளு யாரு?
ஆளு என் மாப்பிள்ள செல்வா.
அப்ப அந்த செல்வானனுக்கு ஆளு?
செல்வாக்கு ஆளு யாரு?
நல்ல யோசி, புடிபடம். பாய்.
யாரு இந்த செல்வா முட்டையனுக்கு ஆளு? வைக்க போரு இந்த ராணியா. சின்ன பொண்ணு நாலு முடி என் ஆளுக்கு ஆளுன்னு சொல்லிட்டு போறியா? இருங்க வச்சுக்கிடே. வாக்களிப்பீர் உங்கள் வெற்றி பூ உங்கள் தோக்கும் சின்னம் மங்காத்தா. உங்கள் சின்னம் ஆடு. ஆடுன்னு போட்டுட்டு பக்கத்துல ஒரு வெட்டி பையில போட்டிருக்கு. இதுல பிளஸ் பாயிண்ட்.
அஞ்சு பைசா மூஞ்செல்லாம் போட்டு இருக்கு. ஏங்க இங்க வாங்க, நம்ம கட்டோட தூக்கிட்டு வாங்க.
எதுல வைக்கணும்?
இந்த கட்டோட எடுத்து தூர போட்டு அதுல வைங்க.
எட்டி யாசுவா பட்டி அவியெல்லாம் கட் அவுட் வச்சிருக்காவல்ல, நம்ம பக்கத்துல வைப்போமா
சீ, துவாக்கக்கூடிய சின்னங்கள் மட்டும் தான் இதுல இருக்கணும். அதை தூக்கி தூர போட்டுட்டு நம்மளோட தூக்கி வைங்க. ஏவா கேட்கான்னு நான் பாக்கேன், நான் இருக்கேன்ல.
அப்படின்ற?
ஆமா, உமக்கு கஷ்டமா இருக்கணும், நானே ஒத்த சவுட்டு சவுட்டுவேன், அதுலயே பறந்து போயிடும். வெற்றி வேட்பாளராம், வெற்றி வேட்பாளர். நம்ம கட்டோட தூக்கி இதுல அழகா வையும்.
ஆ சரி வச்சிருவோம்.
திறந்து வைங்க. எப்படி இருக்கு? அற்புதம், அமோகம், வரவேற்பு. உங்களது வெற்றி வேட்பாளர் பார்வதி. வெற்றி சின்னம் கொக்கர கொக்கர கோவலியே.
சூப்பரா இருக்கா பார்வதி?
சூப்பரா இருக்கு.
சரி கட் அவுட்ல அடிச்சுட்டு வந்திருக்குல்ல ஒரு ஐநூறு ரூபா தான்.
ஆ உன்ன பைசா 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 கிட்ட பொண்டாட்டிக்கு செய்ய வேண்டிய வேலைக்கும் பைசா கேட்காது.
நீ பைசா தருவேன் நண்டி கூட்டிட்டு வந்தா.
கொஞ்சம் பொறுமையா இரு, இறுதி பிரச்சாரம் முடியட்டே. நான் போய் துணி மாத்திட்டு வரேன். அது வரைக்கும் இந்த கட்டோட்ட பத்திரமா பாத்துக்கணும்.
ஆ.
வா நில்லாம், நான் வரது வரைக்கும் இதுல நில்லாம்.
ஏம்ல இந்த கட்டோட தூக்கி தூரப்பட்டது?
வந்துட்டா.
அட நம்ம குள்ள நரி
குள்ள நெறி கிள்ள நெறினா பல்லு இருக்காது பத்துக்க. ஒரு பஞ்சாயத்து தலைவிட்ட பேசிட்டு இருக்கோன்னு தெரிஞ்சு பேச.
இட்டு ஒரு அரை மணிக்கூருக்கு முன்னாடி வரைக்கும் வந்திருந்து ஒப்பாரி வச்சுட்டு போனா, சின்ன பொண்ணு என்ன மன்னிச்சிரு சின்ன பொண்ணு, இந்த ஒரு போட்டிக்கு நின்றுட்டு போறேன் சின்ன பொண்ணு அழுதுட்டு போனா, இங்க வந்து என்ன இது பண்ணி வச்சிருக்கா?
நான் ஒண்ணும் பண்ணல.
அப்ப யாரட்டி பண்ணது இந்த கட்டோட தூக்கி வீசுனது யாரட்டி?
இல்லாட்டி உங்க கட்டோட்ட தொட்டா கூட பாவம் டி. நான் அந்த கட்டோட்ட ஒண்ணும் தொடவும் இல்லை, நான் தூக்கி வீசவும் இல்லை.
இங்க பாரு வவ்வால் தலை, பொய் சொல்லாதட்டி.
பாத்துட்டு இருக்கிறேன், நானா தூக்கி வீசுறேன் சொல்ல விட்ட.
இங்க வேற யாரும் வந்து இதை தூக்கி வீச போறது கிடையாது, நீ தான் வீசியிருக்கா. நாங்க தான் முதல்ல இந்த மைதானத்துக்கு வந்து கட்டோட்டை வச்சது. நீ லேட்டா வந்தது உன் மேலதான் தப்பு. சரி வந்தால ஒரு ஓரமா உன் கட்டோட்டை வைக்க வேண்டியது நட்டி. எப்படி தூக்கி வீசியிருக்கா பாரு.
உனக்கு என் கூட எப்படியா சண்டை போட்டு ஒரு நாலஞ்சு ஓட்டை கழிக்கணும், கழிச்சுக்க. எனக்கு தானே அவ்வளவு ஓட்டை கிடைக்க போகுது. நாலஞ்சு ஓட்டை வேணா நீ வாங்கிக்க போ.
நீயா ஒத்துக்கிறியா இல்லைன்னா கேமரால செக் பண்ணட்டா?
கேமரா எங்கிட்டி இருக்கு?
ஓ உன் முண்டை கண்ணு கேமராவை காட்டி தரலையோ, பொட்டுக்க நீ மேல பாரு கேமரா இருக்கு.
ஐயோ ஆமா,
என்ன பாத்துட்டியா? கேமராவை செக் பண்ணட்டா?
அந்த சவுட்டி தள்ளனே.
மங்கத்தாக்கு மங்கத்தாக்கு அவியில தானே கூடதான் அவிய கட்டோட்டு தானே இப்படி இப்ப பறந்து போய் விழுந்திருக்கு.
இல்லாட்டி அவளை ஏன் கூடியா? இல்லாட்டி என்ன தள்ளி வச்சுக்கிட்டு நானே தூக்கி வைக்கேன், ஆடாத கிடந்து.
ஆ அது தூக்கி வை, ஒழுங்கா வை.
பச்சாச்சி டீ போதுமா?
உன் புத்தி என்னைக்குதான் உன்னை விட்டு போகுமோ தெரியல. கள்ள புத்தி அப்படியே பிட்டடிச்சு கட்டோடெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கா. பாப்போம். ஓ, அங்க வாக்களிப்பீர் மட்டும் போட்டிருக்கு, இங்க ரெண்டு தடவை வாக்களிப்பீர் வாக்களிப்பீர் வெற்றி வேட்பாளராம். லேட்டு இவனுக்கு இது என்ன வேலை? நாங்க வெற்றி வேட்பாளர்னு போட்டா நீயும் போட்டுருவியோ?
ஏமட்டி நீங்க மட்டும் தான் வெற்றி வேட்பாளரோ? நாங்கெல்லாம் வெற்றி வேட்பாளரோ இருக்கப்படாதோ?
பார்வதி வெற்றி சின்னம் கொக்கர கொக்கரக்கோ கோழியாம். இந்த அக்கா ஆடுன்னு வச்சதுனால நீ கோழி.
ஆடு மாடு வளர்க்கத்தான் அவளே ஆடெல்லாம் வைக்கும் போது நாடு மாடு கோழி கூடயே வாழ்ந்த வாட்டி. அப்ப நான் கோழி வைக்காம வேற எதுக்கு வைக்கணும்?
ம், இருவ மூஞ்ச பார்ப்போம்.
ஏன் என் மூஞ்ச பத்தி சிரிக்கா? உனக்கு வேட்பாளர் இருக்கல, அந்த மொட்டை மூஞ்ச விட எனக்கு மூஞ்சி எவ்வளவு பரவாயில்ல, எவ்வளவு அழகா சிரிச்சுட்டு நிக்க பாரு.
ஏட்டி இந்த அக்கா மொட்டையா இருந்தாலும் பார்க்கறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா வாட்டி. உன் மூஞ்ச கொஞ்சம் சூமிங்ல பாருட்டி, செத்துருவாட்டி.
ஏ இந்த மூஞ்சிக்கு என்ன குறை? என்ன அழகா இருக்கு. பல்ல பாருடி பல்ல.
அந்த பல்ல தம்பி பார்க்க முடியல ஏம்டி அதை போய் பாரு பாரு பாருன்னு சொல்லா தேங்காய் துருவி.
போறாவ பிடிச்சவா. ஓய் இதுல நின்னுடும், இந்த இடத்த விட்டு அசைஞ்சு போயிடாதையும். இந்த நெட்ட குரங்கு கட்டோட்ட தூக்கி வீசினாலும் வீசிடுவா, இல்லைன்னா களை வந்துட்டு போயிருவா.
ஆமா, கலவன்ற போது இது என்ன சொக்க தங்கம்ல தூ.
பாட்டி வீட்டுக்கு போன சுத்தி போடணும். இவளுக்கு கண்ணு எப்ப நான் சிரிச்சிட்டு இருக்கேன்னே கண்ணு போட்டு கொண்டுருவாளுவ. கட்டோட்ட பாத்துக்கணும், படபடன்னு கிளம்பி ஓடியார்.
எப்படிதான் இவ கூட எல்லாம் இவர் வாழாரம்மா. சீ. மங்காத்தாக்கா வாங்க.
பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நிக்கிறது பத்தாது, கரெக்ட் டைமுக்கு பிரச்சாரத்துக்கு வரணும். <laughs> கிளப்பல நல்ல வாயப்பல. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாரி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கா. சும்மா சொல்லக்கூடாது, சாரி கட்டணும்னு வயலட்டு மட்டும் அழகா தான் இருக்கு.
என்ன வாய பிளந்தே வச்சிருக்கா? வாய்க்குள்ள பள்ளி புகுந்துராம வாய மூடு. கட்சி தலைவியை கூடுமா? நேரம் ஆயிட்டுல, இல்லன்னா நான் பிரச்சாரத்தை தொடங்க.
மங்காத்தாக்கா
நான் வந்துட்டாமா மங்காத்தா.
சாரி சின்ன பொண்ணு, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
எங்க இறுதி பிரச்சாரத்தை தொடங்குவோம். ஏட்டி மெண்டல் எலும்பி நில்லு.
போடி எலும்பி என்ன கட்டோட்டு மறைஞ்சிரும்.
பார்வதி ஐநூறு ரூபாய் எப்ப தருவா?
என்ன என்ன பிரச்சாரம் முடியல, வாயை புத்திட்டு இருக்கிறோம். எனக்காண்டி நிக்கிறது நீர் மட்டும் தானே நில்ல இதுல. பார்வதி உனக்கு நான் இருக்கேன்.
மாமி இந்த பக்கம் வாங்க, நான் இந்த பக்கம் நிக்க.
பாட்டி
கிளவி எப்ப பார்த்தாலும் துவக்கக்கூடிய கட்சியிலே தான் நடக்கும் கிளவி. முதலில் மங்காத்தா அக்கா பிரச்சாரத்தை தொடங்கவும்.
என் இனிய தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, என் குழந்தைகளே, அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கங்கள். மக்களே, வாக்களியுங்கள் வாக்களியுங்கள். உங்களது வெற்றி வேட்பாளர் மங்காத்தா. உங்களது வெற்றி சின்னம் ஆடு ஆடு.
கருப்பாடா வெள்ளாடா?
ஒரு ஆள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில விளங்கடத்து கூவிட்டு இருக்க கூடாது, பிறகு ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவோம்.
மக்களே, இன்னும் சிறிது நேரங்களே உள்ளது ஓட்டு தொடங்குவதற்கு. மக்களே, நீங்கள் எனக்கு வாக்களித்தால் நான் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வேன். முதலில் இந்த ஊருக்கு தண்ணி வசதி இருக்கிறதா?
இல்ல இல்ல, தண்ணி வசதி வேணும்.
ஆம், தண்ணி வசதி செய்து தரப்படும். இந்த ஊருக்கு பக்கத்து ஊர் கிணற்றிலிருந்து ஆழ்துளை கிணறு வழியாக உங்களுக்கு பைப் கனெக்ஷன் செய்து தரப்படும். அதில் இரண்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணி கண்டிப்பாக வரும்.
ரெண்டு நாளைக்கு தண்ணி விட்டா எப்படி காணும்?
முதலில் இரண்டு நாளைக்கு ஒரு முறை வரும். அதன் பிறகு டெய்லி வரது மாதிரி நான் பார்த்துக் கொள்வேன்.
ம்,
நான் பெண்களிடம் கேட்ட வகையில் நிறைய பெண்கள் சொல்வது நம்ம ஊருக்கு மொத்தமே இரண்டு பஸ்கள் தான் உள்ளன என்று கூறுகிறார்கள். அதனால் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கிறேன் என்றால், இன்னும் நான்கு பஸ்ஸுகள் வந்து ஏற்பாடு செய்யலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன்.
Super super. என்ன கைதட்டு தட்டாளுவ?
அடுத்ததாக நம் ஊருக்கு மருத்துவ முகாம் அமைக்கப்படும். என் மருமகன் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக பணிபுரிவதால் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அவருக்கு விடுமுறை கிடைக்கும் போது மட்டும் இந்த ஊரில் மருத்துவ முகாமிட்டு இலவசமாக மருத்துவ உதவிகள் செய்து தரப்படும்.
உன் மருமோனா கிளியும் அவனுக்கே ஒழுங்கா ஒரு ஊசி கூட போட தெரியாது. இதுல அவன் வந்து மருத்துவ முகாம் செய்யணும், அதுல எல்லாரும் போய் சாவுங்க. ஏன் ஒருத்தரும் செய்யவும் மாட்டா, செய்ய வரவியலை இந்த மாதிரி சொல்லி தடுத்துருங்க. அந்த பையன் நல்லா தான் பாப்பான் பாப்பான்.
படித்துவிட்டு வேலை இல்லாமல் நிறைய இளைஞர்கள் இந்த ஊரில் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அவர்களுக்கு வேலை உதவி செய்து தரப்படும், பிசினஸ் செய்து தரப்படும்.
சூப்பர் சூப்பர் அத்தை, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மக்களே, நம் ஊரில் கணவர்மார்கள் மனைவியுடன் சண்டையிட்டு மனைவிகளை கை நீட்டி அடித்தால் கணவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். இதை நான் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் அம்மா இது நமக்கு சொல்லுது போலயே இருக்கு.
இப்ப எந்த வீட்லமா கணவன் மாறுவ மனைவி அடிக்கானவ, மனைவி மாறுவ கணவன் அடிக்காதவ?
ஆமி, இடையில இடையில பேசப்படாதுன்னு சொல்லியிருக்கா. இடையில இடையில நோய் நோய் நோயின்னு பேசிட்டே கிடக்குறியா, சும்மா இருங்க.
நீ வாய மூடிட்டி.
படிப்புக்காக எங்கும் சிறு சிறு குழந்தைகளுக்கு பண உதவி செய்து படிப்புக்கும் நான் உதவி செய்வேன். நிறைய கோட்பாடுகள் உள்ளன. இப்பொழுது பேசினால் நேரமாகிவிடும். இத்துடன் என் இறுதி பிரச்சாரத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி மக்களே, நன்றி.
அத்தை கண்டிப்பா நீங்க தான் ஜெயிப்பீங்க.
Super super. அடுத்ததாக பார்வதி. பார்வதி, நீங்கள் பேசலாம்.
தெரிய நீ மூடு. வணக்கம் மக்களே. ஒரு வீரல் புரட்சியே உங்கள் வீட்டில் இருக்கிறா இறைச்சியே.
பாட்டெல்லாம் படிக்கா
மக்களே, ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் இறைச்சி இருக்குமா? இருக்காது. பல வீட்டில் பழைய கருவாட்டு கறியும் பழைய மீன்கறியும் சூடாக்கி வைப்பார்கள். என்னை நீங்கள் பஞ்சாயத்து தலைவி ஆக்கினால் வாரந்தோறும் உங்கள் வீட்டுக்கு ஒரு கோழி வரும் வரும் வரும். கோழி இறைச்சி பிடிக்கவில்லையா? அப்பொழுது ஆட்டு இறைச்சி வரும்.
கிண்டல் பண்ணியாலாம்.
கல்யாண வீட்டுல போடுவாங்க பாட்டு, நீங்க பார்வதிக்கு போடுவீங்களா ஓட்டு? எதிர்கட்சிக்காரர் சொன்னதை நான் கேட்டுக்கொண்டுதான் மக்களை இருந்தேன். நான் இதற்கு முன்னாடியே உங்களிடம் சொல்லியிருக்கிறேன், நம்ம ஊர்ல தண்ணி வசதி இல்ல, அதனால பக்கத்து ஊர்ல இருந்து குளத்துல தண்ணி எடுத்துக்கொண்டு உங்க வீட்டு முன்னாடி வைப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுதானே நான் சாத்தியம். இவங்க சொன்னதெல்லாம் சாத்தியமா? டெய்லி காலையில குடத்துல கொண்டு வைப்பியல ஒவ்வொரு வீடாட்டு.
ஆமா, இவ வரது வரைக்கும் எல்லாரும் பாத்ரூம் போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருங்க, இவ தண்ணி கொண்டு தருவான்.
தோல்வி பயம் கண்ணுல தெரியுது.
நான் கண்ணுல தோல்வி பையன் தெரியவான்னு தெரியலட்டி, ஆனா உன் கட் அவுட்லயே தெரியுது.
மக்களே, நான் அதுக்கப்புறம் சொல்லியிருக்கேன், வீட்டுல குழந்தைகள் இருக்கிறதா பாலுக்கு கவலை வேண்டாம், உங்களுக்கு ஒரு லிட்டர் பால் டெய்லி கிடைக்கும்.
ஒரு லிட்டர் பாலில் தொள்ளாயிரம் மில்லி தண்ணி இருக்கும்.
அவளுக பொறாமையில கத்துவாளுக, ஏன்னா அவளுகளுக்கு விட்டு கிடையாது. பார்வதி சித்தி உங்களுக்கு உண்டு, அவளுக்கு தான் கிடையாது.
அப்போ எங்க மாமியார் அலையக்கூடிய அலைவலை.
பெண்மணிகளுக்கு வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு புதிய புடவை வழங்கப்படும்.
அவளே பக்கத்து வீட்டுல காஞ்சிட்டு இருந்த புடவையை எடுத்துட்டு வந்து ஓட்டி கேட்டுட்டு இருக்கா. அதுல எல்லாருக்கும் ஒவ்வொரு புடவையாம்.
பொறாமையில் பொங்கும் இவளிடம் என்ன பேசுவது? வேஸ்ட். நான் போன தடவை சொன்னதான் இந்த தடவையும். அவளுக்கு பஸ்ஸ பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இந்த ஊரு வளரணும், அதுக்காக நான் இந்த ஊருக்கு பஞ்சாயத்து தலைவியா நான் ஹெலிகாப்டர் விடுவேன். ஒவ்வொரு வீட்டுக்கு ஒண்ணு. எல்லார் வீட்டு மாடியிலயும் ஒவ்வொரு ஹெலிகாப்டர் நிக்கும். எங்க யாரு போனாலும் ஹெலிகாப்டர்லயே பறந்து போலாம்.
காயிலங்கடையில விற்கம்ல பத்து ரூபா ஹெலிகாப்டர், அதுதான் சொல்லாவா?
சின்ன பொண்ணு வாயை மூடிட்டு போ.
ஏட்டி வாயில வரதெல்லாம் அடிச்சு விடாட்டி ஒரு ஓட்டு கண்டி யாரும் உனக்கு ஓட்டு போட மாட்டாவா போ.
மக்களே நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி ஓட்டு போடுங்க. எனக்கு ஓட்டு போட்டெல்லாம் இந்த ஊரு வாழும், அவளுகளுக்கு ஓட்டு போட்டா இந்த ஊரு வீழும், அவ்வளவுதான்.
மக்களே, என் முகத்தை பார்த்து இந்த மங்காத்தாக்கு ஓட்டு போடுங்க. இந்த ஊரு ஜெகஜோதியா வாழும்.
எனக்கு ஓட்டு போடுங்க மக்களே.
ஆடா
கோழியா சூப்பர்.
ஆடா
கோழியான்னு
இன்னைக்கு நைட் நடக்கிற எலெக்ஷன் ஓட்டுல தெரியும். பாப்போம்,
பாக்கலாண்டி, யாரு ஜெயிக்க போறா, யாரு மண்ணை கவ்வி தோக்க போறான்னு
பார்க்கலாம். மக்களே, நாளைக்கு மார்னிங் ஓட்டு செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். நாளைக்கு ஈவினிங் நம்ம வீடியோல ஓட்டு நடக்கும்.
மக்களே எனக்கு ஓட்டு போடுங்க. உங்க பார்வதி முக்கியமா இல்லைன்னா புதுசா வந்த எவ்வளவு முக்கியமா?
நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க மக்களே. நீங்க கமெண்ட்லயே வந்து ஓட்டு போடலாம், அந்த எண்ணிக்கையும் எடுக்கப்படும். அதே போல கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறதுலயும் ஓட்டு போடலாம், அந்த எண்ணிக்கையும் எடுக்கப்படும்.
நீங்க உங்க கையில தான் இருக்கு யார ஜெயிக்க வைக்கணும் யார தோக்க வைக்கணும்னு.
நான் முழு நம்பிக்கையோடு இருக்கேன், என்னதான் நீங்க ஜெயிக்க வைப்பீங்க.
நான் அதுக்கு மேல நம்பிக்கையோட இருக்கேன், என்ன நீங்க ஜெயிக்க வைப்பீங்கன்னு.
ஓகே மக்களே, நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் மக்களே, லவ் you. இறுதி பிரச்சாரம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். சூப்பரான ஒரு வீடியோல நாளைக்கு மீட் பண்றோம். பாய்.
எனக்கு ஓட்டு போடுங்க. உண்மைக்கு ஓட்டு போடாதுங்க. கொக்கர கொக்கோ.